அமர்வுகள் வைத்து நமக்கு நம்முடைய குருமகா சன்னிதானுடைய கருணையினாலும் நம்முடைய பெருமானுடைய திருவருள் நமக்கு பெரும் துணை செய்ய நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த இறைவனை பாடுவதும் அந்த பாடு வந்து பாடலுக்குரிய பொருளை உணர்ந்து நாம் சொல்லுவதும் அப்படிங்கிற ரெண்டு நிலைகளில் நமக்கு பெருமானை உணரக்கூடிய அந்த அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வும் நமக்கு கிடைக்கிறது இந்த ரெண்டு அமர்வும். ஆனால் இந்த திருமுறைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த அதனுடைய பெருமைகளை நம்முடைய திருமுறை ஆசிரியர்கள், நம்முடைய அருளாளர்கள் இந்த மண்ணிலே வந்து அந்த திருமுறைகளை பாடி அந்த பெருமக்கள் அந்த திருமுறையுடைய ஆற்றலை நமக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அதனால் இந்த திருமுறைகளை பாடுவது, அதனுடைய பொருளை நாம் சிந்திப்பது அப்படிங்கிறது நாம் செஞ்ச ஒரு தவத்தின் காரணமாக நமக்கு கிடைக்கப்பெற்றிருப்பது. அது நமக்கு திருமுறை வகுப்பு அதை பாடணும், அதுக்குரிய பொருளை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற நிலையில் நம்ம நம்முடைய ஆர்வம் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. எது செஞ்சாலும் நமக்கு விருப்பமும் ஆர்வமும் இன்றியமையாத ஒன்று. இறைவனுக்குரிய வழிபாட்டு கூட சொல்லும் பொழுது, நம்முடைய தேவாரத்தில் சொல்லும் பொழுது, விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார் அப்படிம்பார். அப்போது விதின்னு ஒன்று சொன்னார், நல் விதி வேணும், அதுக்கப்புறம் நமக்கு விருப்பம் வேணும். இந்த விதியினால் இடணும் அப்படிங்கிறது நம்ம விதிக்கப்பட்ட முறைப்படி நூல்களில் சொல்லப்பட்டதுன்னு ஒரு பொருள் உண்டு. அப்போ நமக்கு விருப்பம் என்பது இன்றியமையாத ஒன்று. அந்த விருப்பம் என்பது நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வரும். அந்த ஆர்வம் என்பது நம்மளை இங்கே அழைச்சிட்டு வர்றது நம்மளுடைய ஆர்வம். அந்த ஆர்வத்தின் பயன் நாம் இங்கே வந்து பயில்கிறோம். இது பயிலும் பொழுது அந்த பண்ணோடு நாம் அதை பாடும் பொழுது அந்த பதிகம் நம்முடைய பெருமக்கள் எப்படி பாடினாங்களோ அந்த பண்ணோட நாமளும் அதை பாடும் பொழுது இந்த இறை ஆற்றல், அந்த இறைவன் திருவருளை நாம் அனுபவிக்கலாம். அது பொருள் சொல்லும் பொழுது இந்த அந்த வார்த்தையை பாடும் பொழுது அந்த பொருளும் நாம் நினைவுபடுத்தி, அடடா தோடுடைய செவியன்னு பாடியிருக்கிறார்னா இதுதான் அர்த்தமா, அப்படி தோடுடைய செவியன்னு பாடும் பொழுது அந்த பொருளோடு சேர்ந்து நாம் அந்த பண்ணொன்றை இசைக்கும் பொழுது அந்த அனுபவம் என்பது நிறைய ஒரு பெரிய ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய அனுபவமாக இருக்கும். அதில் வந்து ஐயமில்லை. ஆனால் இது இங்கே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நாம் இந்த வகுப்பில் இணைந்து இந்த பதிகங்களை பாடியிருக்கிறோம். இப்போ மறுபடியும் அடுத்த தொகுப்பு துவங்க இருக்கிறது. நமக்கு அறிவிப்புகளாக கொடுத்துருக்காங்க. இந்த தொகுப்பில் நாம் ஏற்கனவே வரக்கூடிய மாணவர்கள் மறுபடியும் தொடர்ந்து அடுத்த பாடப்பகுதியை சிந்திக்க வைக்க போகிறோம். அதனால் இந்த வகுப்புங்கிறது பழைய வகுப்பு கிடையாது. அடுத்த ரெண்டு வருஷம் புது வகுப்பு அப்படின்னா மறுபடியும் வேறு பதிகங்கள் பாட போகிறோம். அந்த பதிகங்களுக்குரிய பொருளை சிந்திக்க போகிறோம். அந்த திருமுறை வகுப்பில் தொடர்ந்து நாம் அந்த திருமுறைகளை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கிறார். இப்போ நாம் தனியாக உட்காந்து இல்லைங்க நான் இதை பா பாடுறேன், இதை நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிற நிலை என்பது பெரும்பான்மையாக நமக்கு வந்து அது பயன் தராது. நாம் ஏதோ ஒன்று எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன வருங்க, அட பரவாயில்லைங்க நாளைக்கு பார்த்துக்கலாங்க பரவாயில்ல அப்படின்னு இருக்கும். அதே ஒரு அமைப்பு ஒரு அடியார்களோடு சேர்ந்து நிற்கிறப்ப என்ன இருக்குங்க, ஒரு ஆர்வம் தலைக்கும். நமக்கு வரக்கூடிய ஆர்வம் இங்கே வர்றதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா தலைக்கும். அப்படி கொஞ்சமாக இருக்கிறது கொழுந்தாக இருக்கிற ஆர்வம் என்ன ஆகுங்க, அப்படியே தளிராகும். அப்படியே இன்னும் கொஞ்சம் நாள் அப்படியே இலை அப்படி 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 அது மாதிரி தலைக்கிறதுக்கு என்ன ஒரே இடம் இங்கே தான் நம்ம சிவமடம். இங்கே நாம் வந்து சேரும் பொழுது நம்முடைய சிவபெருமானை நோக்கி செல்லக்கூடிய நம்ம ஆர்வம் விருப்பம் என்ன ஆகுதுங்க, தலைச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே தவிர வேறு இடத்துக்கு போகிறப்போ அது தலைக்காது. அப்போ அந்த ஆர்வத்தை நாம் உள்ளே வச்சு இங்கே வரும் பொழுது நம்ம ஆர்வம் தலைக்க தலைக்க நாம் பதிகங்களை பணுவல்களை பாடவும் அதுக்கு பொருளை கேட்கவும் இப்படியே நாம் கடந்துக்கிட்டு இருப்போம். இது மட்டும் இல்லாமல் நமக்கு மட்டும் அந்த புண்ணியம் என்பது இல்லாமல் நம்மோடு நம்ம கூட பயணிக்கக்கூடியவர்கள் அல்லது நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடியவர்கள், நம்ம குழந்தைகள் அல்ல உறவினர்கள், நண்பர்கள், இப்படின்னு நம்மை சார்ந்தவர்கள் நம்ம வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வகுப்பில் நாம் அவர்களையும் ஈடுபடுத்தினோம் என்று சொன்னால் அவர்களும் இந்த மேலான சிவபுண்ணியத்தை பெறுவதற்குரிய வாய்ப்பை பெறுகிறார்கள். அவங்கள அந்த சிவபுண்ணியத்தை பெறச் செய்த ஒரு ஒரு பயன், ஒரு புண்ணியம் நமக்கும் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா திருமுறைகள் பல்லாயிர பதிகங்களை பாடினாங்க ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும். திருமுறை கண்ட புராணத்தில் நம்முடைய உமாபதி சிவம் அவர்கள் தெளிவாக கொடுத்திருக்கிறார். திருநாவுக்கரசர் பாடும் பொழுது நீங்கள் பதினோராம் திருமுறையிலே பாடுறார், பதிகம் ஏழு எழுநூறு ஆயிரம் பகருமா கவியோகி அப்படின்னு சான்றே இருக்குது. ஏழு எழுநூறு அப்படின்னார். நாற்பத்தொன்பதாயிரம் பதிகங்களை திருநாவுக்கரசு பெருமான் அருளியிருக்கிறார் அப்படின்னு சான்று இருக்குது. ஆனால் நமக்கு கிடைச்சது எவ்வளோங்க, அவ்வளோ பதிகம் கிடைக்கல.
அப்பர் தேவாரம் நமக்கு திருமுறைகள் நா நான்கு ஐந்து ஆறு மூணு திருமுறைகளையும் சேர்த்தீங்கன்னா நம்ம முந்நூற்றி சுச்சம் பதிகங்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. அப்போ நாற்பத்தொம்போதாயிரம் பதிகம் அப்படின்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பாட்டு நமக்கு கிடைச்சது மூவாயிரத்தி சுச்சம் பாட்டு. இப்போ நினச்சி பாருங்க, அப்போ அவ்வளவு பதிகங்களை பாடியிருக்கிறாங்க. இறைவன் நமக்கு வேண்டியதான் கொடுத்தனர். ராஜராஜ சோழர் வந்து திருமுறைகளை கண்டெடுக்கும் பொழுது அந்த அறையை திறந்த உடனே அப்படியே அந்த ஓலைச்சுவடி, திருமுறைகள் எழுதப்பட்டிருந்த அந்த ஓலைச்சுவடியை முழுக்க மண், புற்று மண் மூடியிருந்தது. அப்படியே எல்லாம் கரையான் அரிச்சு அதை பார்த்த உடனே அப்படியே ராஜராஜ சொல்ல அவர் வந்து ஆற்றுண்ணா துயரத்தில் இருந்தார். உடனடியாக அந்த தைலம் எண்ணெய் குடங்குடமாக ஊற்றினாங்க, இருக்கிறதெல்லாம் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு. அப்படி எடுத்து பார்க்கும் பொழுது பெரும்பான்மையான ஓலைச்சுவடிகள் எல்லாம் அரித்து போயிருந்தது. அப்படியே கலங்கி நின்றவர் இறைவன் அசரீரியாக சொன்னார், இந்த உலகத்துக்கு தேவையானதை வைத்திருக்கிறோம் அப்படின்னார். இப்போ அதை தான் நமக்கு நம்ம கையில் இன்னைக்கு நாம் நமக்கு பெருமான் கருணையினால் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய இந்த திருமுறை, இந்த திருமுறைகளை நாம் என்றளவு நாம் பதிக பாராயணம் செய்யணும். அப்படி பதிக பாராயணம் செய்கிறப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நாம் அந்த பதிகங்களை அவரவர்களுக்கு வந்த நிலையில் நம்ம பாடுறோம். ஆனால் திருவருள் பண் என்ற பண்ணமைப்பு என்ற ஒன்றை நமக்கு உணர்த்தி இதன் வாயிலாக நின்று அதை கற்று அந்த பண்ணொன்றை இசைபாடும் அடியார்கள் குடியாக அப்படின்னார். அப்படி அந்த அடியார்கள் சேர்ந்து பண்ணோடு இசை இந்த பாடும் பொழுது விண்ணின்றி மண் கொடுக்கும், இந்த மண்ணின்றி விண் கொடுக்கும்னார். இந்த மண்ணுலகத்திலிருந்து விண் என்று சொன்னால் சிவலோகத்தை இறைவன் தருவதற்கு அவனே திருமுறைகளை கொடுத்திருக்கிறான். அந்த திருமுறை ஆற்றலை நாம் உணர்ந்து நாம் உணர்ந்திருக்கிறோம். இதை நம்மை சார்ந்த நம் வட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நாம் கொண்டு சேர்க்கணும். ஏன்னா இந்த இறைவன் தன்னுடைய அருளை செய்யும் பொழுது தானே வந்து எல்லாருக்கும் அருள் செய்வதில்லை. அந்த பெருமான் எப்படி தன்னுடைய அருளை பலவாறு பல நிலைகளில் கொடுக்கிறான். இப்போ நமக்கும் நமக்கு அருள் அவன்தான் கொடுக்கிறான். ஆனால் அவன் எப்படி கொடுக்கிறான்? அந்த திருவருள் நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் வாயிலாக அந்த அமைப்பில் அந்த முறையாக ஏற்படுத்தி இந்த உயிர்கள் எல்லாம் உய்வு பெறணும்னு சொல்லி ஒரு பாடத்திட்டத்தை வகுத்து அதை பண்ணோட ஓதுவாமூர்த்திகளை வைத்து இது பண்ணொன்ற நாம் கற்றுக்கொள்வதற்கும் அதை பொருளை உணர்வதற்குமாகிய அந்த வழிவகைகளை செய்து இதெல்லாம் ஏற்படுத்தி அங்கே இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. அதனால் இது நம்மளுடைய கடமை. அதாவது ஆதீனமோ அல்லது இயக்குனரோ அமைப்பாளரோ இவர்களுடைய அந்த செயல் இதெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்புள்ளனால தான் அது வெற்றி பெற முடியும். அதனால் இதுக்கு ஒத்துழைப்பு என்பது உங்கள்கிட்ட இருந்து வர வேண்டியது என்பது இன்றியமையாத ஒன்று. அதனால் எப்படி அப்படின்னா, ஒரு அமைப்பாளரோ அல்லது போய் எல்லாத்தையும் சந்தித்து நூறு பேர் இரநூறு பேரையும் பார்த்து சொல்வதை விட மாணவர்கள் நூறு பேர் ஒரு நூறு பேர்த்த பார்த்தா அது எளிமையாக அது பயன் தரக்கூடியதாக அமைந்துவிடும். அதனால் நாம் சொல்லணுங்க, அது அமைப்பாளர் வேலை, அது இயக்குனர் வேலை, சரி அப்படின்னு இருக்காமல் என்னால் என்னுடைய இந்த அடுத்த தொகுப்புக்கு ஒருவரை நான் புதிதாக இணைப்பேன் என்று ஒரு ஒருத்தரும் இப்போ பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அடியவரும் இன்னொருவரை நாம் இந்த வகுப்பில் நம்ம சேர வச்சோம். சேரவாரும் சகத்தீரே அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நாம் அவங்கள சேர்த்து அவங்களும் சிவபுண்ணியம் பெறலாம், நாமளும் சிவபுண்ணியத்தை பெற்றுயலாம் என்று உங்களுடைய திருவடிகளுக்கு அன்போடு விண்ணப்பித்து இந்த மாணவர் சேர்க்கையில் அடியர் அடியார் பெருமக்கள் புதிய மாணவர்களை சேர்க்கக்கூடிய இந்த சிவத்தொண்டில் நீங்கள் ஈடுபட்டு ஒத்துழைப்பு நல்க வேண்டுமாய் அன்போடு வேண்டுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே.